இந்த கேமராவை துடைக்கணும், இல்லைன்னா அழுக்கான மாதிரி இருக்குது, ஒன்றுமே தெரிய மாட்டேங்குது. கிளாத் வச்சு துடைச்சி பார்க்குறேன், இல்லைன்னா வேறு டெம்பர் கிளாஸ் தான் மாற்றணும் போல். ஹாய், ஹலோ, வணக்கம். ஸ்க்ரீன் எல்லாரும் டபுள் டச் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்க. வணக்கம் வணக்கம், காலை வணக்கம், ஹாப்பி ஃப்ரைடே. இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். இன்று யாரெல்லாம் பிறந்த நாள் கொண்டாடுறாங்களோ, திருமண நாள் கொண்டாடுறாங்களோ அவங்க எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். Happy birthday, happy anniversary day. Hi, வணக்கம். ஸ்க்ரீன் எல்லாரும் டபுள் டச் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் ஏதாவது தவறாக பேசியிருந்தால் என்னை மன்னிக்கவும். நீங்கள் ஏதாவது தவறாக பேசியிருந்தால் யாரிடமாவது மன்னிப்பு கேட்கவும். ஓகே. எப்பொழுதும் என்னாலும் உன்னுடைய பூபாலம். எப்படி இருக்கா? பேய் மாதிரி இருக்கா? ஓகே தான். நல்லா வெளிச்சமாக இருக்கும்னு பார்த்தேன். இந்த இடம் ஒரே இருட்டாக இருக்கு. ஆனால் வெளியில் உட்காந்தா நல்லா தெரியுது, சூப்பராக இருக்கு கேமரா. உள்ளார வந்து கேமரா நல்லாவே இல்லை. ஓட ஓட இதில் ஃபில்டர் ஆப்ஷன் இருக்கு. Makeup. Hi, good morning, வணக்கம்ங்க. லைவ்ல இருக்காங்க, கமெண்ட் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. புதுசாக வந்தவங்க யாராக இருந்தாலும், பழசாக இருக்கிறவங்க யாராக இருந்தாலும் லைக்கை போடுங்க. லைவுக்குள்ளே வந்து கமெண்ட் போடுங்க. என்ன வந்ததும் ஓடிட்டீங்க ஏன்?
நிற்கவே மாட்டேங்குது. குட் மார்னிங் ஆல், இருக்கீங்களா? ஹாய், ஹலோ, வணக்கம். தலை காயவே இல்லை. அறுபது அடி கூந்தலை வச்சிருக்க மாதிரி இந்த வெறி கூந்தலை வச்சுக்கிட்டு நான் படுற அவஸ்தை ம் பெரிய அவஸ்தையாக இருக்குது. தலை அவ்வளோ சீக்கிரம் காயவே மாட்டேங்குது. ஹலோ, யாராச்சும் இருக்கீங்களா? எக்ஸ்கியூஸ் மீ, வணக்கம். அடப்பாவிங்களா. ஓடிருங்க அப்படியே தலை தெரிச்சு போயிட்டு. கிளிப்பை நான் அங்கேயே விட்டுட்டு வந்துட்டேன்னு நினைக்கிறேன். போய் பார்த்துட்டு வரேன்.
பட்டாம்பூச்சி ஒரு பட்டாம்பூச்சி நெஞ்சுக்குள்ளே சுற்றுகின்றது, அது சுட்டு சுட்டி. ஹலோ, ஹாய், வணக்கம்ங்க. Good morning. Live வந்ததுக்கு ரொம்ப நன்றி. அப்படியே ஒரு லைக்கை போட்டுட்டு கமெண்ட் பண்ணுங்க. ஹாய்மா, வணக்கம். வணக்கம்ங்க, வணக்கம்ங்க. சாப்பிட்டீங்களா? எந்த ஊர் நீங்கள்? நான் கோயம்புத்தூர். நான் சென்னைங்க. சென்னை, சிங்கார சென்னை. சென்னை செந்தமிழ் முழுவதும் மறந்தேன் அப்படி இருக்கு. சாப்பிட்டாச்சுமா, நீங்கள் சாப்பிட்டீங்களாம்மா? நான் சாப்பிட்டேங்க. என்ன டிஃபன் காலையில்? ஒர்க் கிளம்பிட்டீங்களா? ஒர்க் கிளம்பிட்டீங்களா? வீட்டில் தான் இருக்கீங்களா? சென்னை செந்தமிழ் லைக் போடலையே நீங்கள். லைக்கை போட்டுடுங்க. நீங்கள் தான் ஃபர்ஸ்ட் லைக். இன்றைக்கி ஒரு ஹண்ட்ரட் லைக்காவது நான் வாங்கிட்டு போகணும், ஓகேங்களா? ஓ ஓகே ஓகே. ஹண்ட்ரட் லைக்காவது நான் இன்றைக்கி வாங்கிட்டு போகணும். ஒர்க்கில் தான் டீ டைமா? ஓகேங்க. லெவன் தேர்ட்டி டீ டைமுங்களா? ஓகே, சூப்பர் சூப்பர். அந்த டீ டைம் கேப்பில் வந்து ஒரு லைவை ஒரு விசிட் பண்ணிட்டு போயிடுறது எல்லா லைவையும், அப்படி தானுங்க? டீ ஆஃபீஸ்லேயே கொடுப்பாங்களா, நீங்கள் வெளியில் வந்து சாப்பிடணுமா? காமிக்கலை காமிக்கலை இன்னும். லைக் போட்டாச்சு, காமிக்கலையா? காமிக்கலைங்க. ஸ்லோவாக தான் வரும்னு நினைக்கிறேன். நெட்வொர்க் இஷ்யூ இருக்கிறதால லேட்டாக வரும்னு நினைக்கிறேன். டூ தேர்ட்டிக்கு லன்ச் டைமா? ஓகேங்க, டூ தேர்ட்டி. அதனால் இடைப்பட்ட கேப்பில் டீ, பிஸ்கட், ஸ்நாக்ஸ் ஏதாவது சாப்பிட்டுட்டு போனால் கொஞ்சம் டூ தேர்ட்டி வரைக்கும் தாங்கும் உங்களுக்கு. Okay okay.
அது ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணாதான் லைக் விழும். நீங்கள் டபுள் டச் பண்ணீங்களான்னு பாருங்கள். சும்மா பண்ண அப்படி ஒரு பண்ணாதான் வராது. எனக்கு சுத்தமாக காமிக்கல, ரொம்ப லேட் ஆயிடுச்சு, காமிக்கவே இல்லை. நான் ஆஃபீஸில் தான் காஃபிமா. ஓகேங்க. லஞ்சும் ஆஃபீஸ்லேயே கொடுத்துருவாங்களா? ஹாய்ங்க, சைலண்ட் வாட்ச் பண்ணுறவங்க ஹாய், ஹலோ, வணக்கம். ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்க. நானே வியூஸ் இல்லாமல் உட்காண்ட்ருக்கேன். ஹலோ, தயவு செஞ்சு கமெண்ட்டை போடுங்க. சைலண்ட் வாட்ச் பண்ணாதீங்க தயவு செஞ்சு. எனக்கு சேனல் ரொம்ப வீக்காக போயிட்டுருக்குது. ஓ ஓகே ஓகேம்மா. ஹலோ ஹாய்ங்க, வணக்கம், குட் மார்னிங். வணக்கம் வணக்கம். மியூசிக் புக்காரா? லைவ்ல ஒரு லைக்காவது போடுங்க சார். இல்லை லஞ்சு நான் தான் கொண்டு போகணும். ஓகேங்க ஓகேங்க. காலையிலே செஞ்சு கொண்டு வந்துடுவீங்களா லஞ்செலாம்? Okay super. Screen எல்லாரும் டபுள் டச் பண்ணிக்கோங்க. ஒரு லைக் கூட வரலங்க. Thank you. ஆ வந்துருச்சு வந்துருச்சு. பா ஒரு லைக் வரத்துக்கு எவ்வளோ கஷ்டப்பட வேண்டியதாக இருக்குது. பிக் பாஸ் லைவை காமிச்சா பிச்சுக்கிட்டு போகுது. அறநூறு எழுநூறு லைக் வருது. நம்ம மூஞ்சிக்கு ஒரு லைக் கூட வரமாட்டேங்குது. இல்லை லஞ்சு நான் தான் கொண்டு வரணும். ஓகேங்க ஓகேங்க. ஹாய் வணக்கம். லைவ்ல இருக்கவங்க அப்பாடா இப்போதாங்க காட்டுது. லைவ்ல இருக்கவங்க சைலண்ட் வாட்ச் பண்ணாதீங்க. லைவுக்குள்ளே வந்து கமெண்ட்டை போடுங்க. ஓகேங்களா? லைவ்ல சைலண்ட்டாக ஃபோனை பார்க்கறதுக்கு என்னத்துக்கு இப்படி பண்ணுறீங்க? நானும் ஃபோனை அப்படியே பார்த்துட்டு இருந்தா எப்படி இருக்கும் உங்களுக்கு? தூக்கம் தான் வரும் எனக்கு. காலையிலே பூஜைலாம் போட்டு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் மேக்கப் கொஞ்சம் பண்ணிவிட்டு. ஹாய்ங்க வணக்கம். Hi heart beat. Okay okay வாங்க வணக்கம். ஸ்க்ரீன் ஐயோடா லைக்கை போட்டு கமெண்ட் பண்ணுங்க. ஹார்ட் பீட் வணக்கம் வாங்க. ஸ்ரீராம் ஹாய்ங்க வணக்கம். லைக்கை போடுங்கப்பா எல்லாருமே. ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்க. நம்ம தான் வேலை இல்லாமல் இருக்கிறோம். ம் உங்களுக்கும் வேலை இல்லை போல இருக்கு. வாங்க வாங்க. லைக் போட்டு கமெண்ட் பண்ணுங்க எல்லாரும். டீ டைமா? தயவு செஞ்சு சைலண்ட் வாட்ச் பண்ணாதீங்க. ஹார்ட் பீட் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? லைக் டன்னா? ஓகேங்க, thank you. ரொம்ப ரொம்ப நன்றிங்க லைக் போட்டதுக்கு. இதனால அஞ்சு பைசா கூட எனக்கு லாபம் எதுவும் பணம்லாம் வராது. நீங்கள் வந்து சேனல் கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகும். மேக்கப் எல்லாம் தனியாக டைம் எடுத்து பண்ணுவீங்களா? ஆமாங்க, வேலையெல்லாம் முடிச்சுட்டு தாங்க பண்ணுவேன். இந்த மேக்கப் கொஞ்சம் பண்ணிவிட்டு வந்து இன்னைக்கு கொஞ்சம் லைவில் வந்தால் தான் இன்னைய டே ஃபுல்ஃபில் ஆன மாதிரி இருக்கும். எனக்கு கொஞ்சம் டைம் பாஸ் ஆகும். அதனால தான் நான் வந்திருக்கேன் லைவ்ல. நீங்களும் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் கண்டிப்பாக. Done done done. ஒரு ரெண்டு லைக் தான் வந்திருக்குது. ரெண்டே பேர் தான் லைக் போட்டிருக்கீங்க. நாலு பேர் இருக்கீங்க. லைக்கை போடுங்க.
ஹார்ட் பீட் லைக் போட்டிங்களா? என்னை பார்க்காம இருக்கவே முடியல. உன்னை பார்த்த பின்பு நான் நானாக இல்லையே. காலை முதல் இரவு வரை. ஓகே ஓகே, நிச்சயமாக சப்போர்ட் பண்ணுறேம்மா, கண்டிப்பாக. லைக் டன். நான் வரவே இல்லைங்க, இங்கே லைக் வரலங்க மிஸ்டர், லைக் வரலங்க. ஹார்ட் பீட் லைக்காக போடுங்க முதல்ல. என்னத்தை ஹார்ட் பீட் லைக்கே போட மாட்டுறாரு. நீங்கள் உங்களுக்கும் டீ டைமாங்க? ஹார்ட் பீட் உங்களுக்கும் டீ டைமா? இது எல்லாம் பிரேக்கில் வெளியே வந்திருக்காங்க, நீங்கள் ஃபுல்லாகவே வெளியே தானே இருப்பீங்க. ஹாய் ஹலோ வணக்கம். ஃபஸ்ட் லைக்கே நீங்கள் தானுங்களா? அப்போ ஃபஸ்ட் லைவே நீங்கள் தான் வந்து வாட்ச் பண்ணிட்டு இருக்கீங்களா? ஓகேங்க, நன்றிங்க நன்றிங்க, ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இந்த உதவிக்கு நான் உங்களை கைமாறி என்ன செய்ய போகிறேனோ தெரியலங்க. நன்றிங்க நன்றிங்க. ஐயோ கடவுளே கர்த்தாவே. ம் ஐயோ ம் என்னத்த சொல்ல. எத்தனை ஐடி வச்சுருக்கீங்களோ அத்தனை ஐடியிலேருந்தும் அத்தனை லைக் போட்டு விட்ருங்க. நீங்கள் ஒரு மூணு ஐடி வச்சுருப்பீங்க, மூணு ஐடியிலேருந்து மூணு லைக் போடுங்க. மூணு ஐடியா ரெண்டு ஐடியா? ஓகே சூப்பரா, சூப்பர். எத்தனை ஐடி வச்சுருக்கீங்களோ அத்தனை ஐடியிலேருந்தும் லைக்கை போடுங்க. ரெண்டே ரெண்டு லைக் தான் வந்துருக்குது. வேறு வேறு ஐடியிலேருந்தா லைக்கை போடுங்க சார். கண்ணன் வரும் வேளை. என்ன சார் நீங்கள்? லைவ் ரொம்ப ஸ்லோவாக இருக்குதுங்க. யாரும் லைவ்ல இருக்கீங்களா? கட கடன்னு கமெண்ட்டையாவது போடுங்க. நீங்கள் போட்டாலாவது கொஞ்சம் வாட்ச சேரும். நீங்கள் அப்படியே சைலண்ட்டாக இருந்தீங்கன்னா நானும் அப்படியே சைலண்ட்டாக உட்காந்துருக்க வேண்டியதுதான். எதுக்கு தான் அப்புறம் லைவ்ல இருக்கீங்கன்னு எனக்கே தெரியல. ரெண்டு லைக் வந்தீங்க, ரெண்டு பேர் வந்தீங்க, ரெண்டு லைக் போட்டிருக்கீங்க, அவ்வளோதான். அதுக்கு மேலே யாருமே இல்லை. இப்படி போனால் என் லைவ் என்ன ஆவறது? வெள்ளிக்கிழமை அது இப்படி ஆனால் என்ன பண்ணுறது நான்? சொல்லுங்கள் பார்ப்போம்.
ஃபாஸ்ட்டாக கடகடன்னு கமெண்ட் போடுங்க. அப்புறம் எனக்கு தூக்கம் வந்துடும் போல இருக்கு இந்த மாதிரி லைவை பார்த்தாலே. யாருமே இல்லாத டீ கடையில் யாருக்காக டீ ஆத்துற அப்படின்ற மாதிரி இருக்குது எனக்கு. யூடியூப்கார் கொஞ்சம் வியூஸ் அனுப்புங்க. ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்கிறது. ஹார்ட் பீட் ஒரு கமெண்ட்டாவது போடுங்க. எதுக்கு சைலண்ட்டாக நிற்கிறீங்க? எனக்கு இங்கே இருந்திருக்கலாம்ல. ஹாய்ங்க. Go sleep, it's better than this. ஓகேங்க ஓகேங்க. லைக் போட்டிங்களா ஸ்ரீராம்? இந்த கண்ணாடி எடுத்து போட்டு பார்ப்போம், அப்படியாவது யாராச்சும் வரீங்களான்ட்டு. போட்டிங்களா நீங்களும்? அப்போ எப்படி ரெண்டே ரெண்டு லைக் தான் எனக்கு காமிக்குது. உங்களுக்கு எத்தனை லைக் காமிக்குது? ஹார்ட் பீட் ஒரு லைக் போட்டிருக்கிறாரு. அப்புறம் பிரபு யாரோ ஒருத்தர் வந்து அவரில் ஒரு லைக், நீங்கள் ஒரு லைக், மூணு லைக்காவது காமிக்கணும். ரொம்ப மோசமாக இருக்குதுங்க என் லைவ், என்னன்னு தெரியல. எப்படி இருக்கிறது இந்த கண்ணாடி? நன்றாக இருக்கிறதா? கண்ணன் காத்திருந்தேன். கண்ணாடி மேலே ஒரு ரெண்டு முடியை தூக்கி விட்டுட்டேன். செந்தூர பாண்டிக்கரு சொடுக்கி சொடுக்காயா. ஓடிட்டீங்களா எல்லாருமே? போங்க, அப்படியே போயிடுங்க, யாரும் வராதீங்க, போங்க. விதி வலியது, விதி வலியது, விதி வலியது, விதி வலியது. விதி எங்கே போனாலும் விடாது நம்மள. விதி வலியது. நான் ஒரு நல்லா படித்தவங்க நாலு பேர் சொன்னாங்க.
வணக்கம் வணக்கம், வாங்க welcome. லைவுக்கு வரவங்க கமெண்ட் பண்ணுங்க, ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்க. லிப்ஸ்டிக் ஓவராக போட்டுருக்கணும், வலிக்குது. என்னங்க லைவ்ல வந்து வந்துட்டு போறீங்க? கமெண்ட் போடுங்க, லைவுக்குள்ள வாங்க. அந்தி மழை பொழிகிறது. போகலையா? எங்கேயும் போகலைங்க, வீட்டிலே தாங்க இருக்கிறேன். எங்கங்க போக சொல்கிறீங்க? எங்கே போகிறதுக்கு வழி இல்லைங்க. நீங்களாம் வெளியே போவீங்க வருவீங்க, நாங்கள் எங்கே போகிறது? பொம்பளைங்களாம் வீட்டில் வேலையை செஞ்சு புட்டு இப்படி தான் உக்காந்து கிடக்குறோம். நீங்கள் எங்கே போயிருக்கீங்க? நீங்கள் எங்கே இருக்கிறீங்க? அட கடவுளே கர்த்தாவே, என்னத்தை சொல்ல. வெளியிலேருந்து யாராவது லைவ்ல வந்தா வருவாங்கன்னு பார்த்தா இது வீட்டுக்குள்ளேருந்தே லைவ்ல வராங்க பாரு. எனக்கு என்ன பண்ணுறது? என் சேனல் அவ்வளோ ஒரு விசிபிலிட்டியில் இருக்குது. சேனல் யார் கண்ணுக்குமே தெரியல போல இருக்கு என் சேனல் லைவ். ஏன் ஏதாச்சும் சேனலில் என்ன பிரச்சனையா?
சரி, நீங்கள் யாரும் வரா மாதிரி தெரியல. ஏதாவது ஸ்நாக்ஸ் எடுத்து சாப்பிடணும் கொஞ்சமாச்சும், பசிக்கிற மாதிரி இருக்குது. இப்படியே பார்த்துட்டே இருங்க நீங்களும். வந்துட்டு வந்துட்டு போங்க. ஏதோ பன்னு ஏதோ இருக்குன்னு நினைக்கிறேன். பன்னு பன்னு இந்த பன்னு சாப்பிடலாம். பசிக்கிற மாதிரி இருக்குதுங்க. டைம் டைம் டுவெல் ஓ கிளாக் ஆகுது. ஐயோ, இவ்வளோ சுகர் க்ரீமோட பன் பட்டர் ஜாமா இது தெரியல என்னன்னு. நான் சாப்பிட்டு வரேன், நீங்கள் போங்க.